கள்ளச்சாராயம் அருந்தி பலியான சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவிக்கும் விதமாக பாஜகவினர் இன்று தமிழகம் முழுவதும் போராட்டத்தை நடத்தி வந்த நிலையில் பழனியில் போராட்டம் செய்ய கட்சி அலுவலகம் முன்பு குவிந்தவர்களை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். மேலும் பழனி நகரின் பல்வேறு இடங்களில் மறியலில் ஈடுபட்ட 200க்கும் மேற்பட்ட பாஜகவினர் கைது. தமிழகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்திய கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கருணாபுரம் என்ற இடத்தில் கள்ளச்சாராயம் குடித்து 50 பேர் பலியான நிலையில் பலர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இச்சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இச்சம்பவத்தை கண்டிக்கும் விதமாக 22ஆம் தேதியான இன்று பாஜக சார்பில் போராட்டங்கள் நடைபெறும் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அறிவித்த நிலையில் தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் போராட்டங்கள் நடைபெற்று வந்தது. இதில் திண்டுக்கல் மாவட்ட பாஜக மேற்கு மாவட்டம் சார்பில் பழனியில் போராட்டம் செய்வதற்காக பாரதிய ஜனதா கட்சி அலுவலகம் முன்பாக பாஜகவினர் குவிந்து வந்தனர். போராட்டத்திற்கு காவல்துறை அனுமதி மறுத்துள்ள நிலையில் போராட்டத்தை செய்ய குவிந்தவர்களை போலீசார் கைது செய்தனர். கட்சி அலுவலகத்திற்கு முன்பாக கூடியவர்களை கைது செய்து வருவதால் பாஜகவினர் திண்டுக்கல் சாலை, பழனி பேருந்து நிலையம், பழனி ஆண்டவர் கலைக்கல்லூரி, சிவகிரிப்பட்டி ஊராட்சி மன்ற அலுவலகம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் பாஜகவினர் ஆங்காங்கே மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து மாவட்ட தலைவர் கனகராஜுடன் வந்த பாஜகவினர் தமிழக அரசுக்கு எதிரான கோஷங்களை எழுப்பியவாறு பழனி நகரம் முழுவதும் ஆங்காங்கே மறியலில் ஈடுபட்ட பாஜகவினர் 200க்கும் மேற்பட்டவர்களை போலீசார் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர்.